அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். bjp தமிழக தலைவர் நயினார் நாகேந்திரன் வெற்றி பெறுவாரா? நயினார் நாகேந்திரன் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவராக சமீபத்தில் தேர்வு செய்யப்பட்டார். அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக தொடர்ச்சியாக அக்கட்சியின் முன்னாள் தலைவர் அண்ணாமலை பேசியும் கருத்து தெரிவித்தும் வந்ததால் அண்ணாமலை நீக்கப்பட்டு அதற்கு பதிலாக நயினார் நாகேந்திரன் தலைவராக்கப்பட்டார். காரணம், அதிமுக பாஜக கூட்டணி உறவில் எந்தவிதமான சிக்கலும் நேர்ந்துவிடக் கூடாது. 18வது மக்களவைத் தேர்தலில் நாம் இதுபோன்று கூட்டணி அமைக்காததால் தான் 15இலிருந்து 20 தொகுதிகளில் தோல்வி அடைந்துவிட்டோம். இந்த தோல்விக்கு காரணமே அண்ணாமலைதான் என மத்திய பாஜக அரசு நம்பியதால் தான் அண்ணாமலை அந்த பொறுப்பிலிருந்து விடுவிக்கப்பட்டார். மேலும் நயினார் நாகேந்திரன் ஆரம்பத்தில் தனது அரசியல் வாழ்க்கையை அதிமுகவில் தொடங்கியவர். குறிப்பாக 2001ஆம் ஆண்டு திருநெல்வேலி சட்டப்பேரவை தொகுதியிலிருந்து சட்டப்பேரவை உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட இவர் அப்பொழுதே இவருக்கு அமைச்சர் பதவியும் அளிக்கப்பட்டது. தொடர்ந்து 2011ஆம் ஆண்டு மீண்டும் இந்த தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தார். அப்பொழுதும் இவருக்கு அமைச்சரவையில் மின்துறை, போக்குவரத்து துறை போன்ற முக்கிய பொறுப்புகளில் இவர் அலங்கரித்து வந்தார். இதன் பின்பு இவர் தோல்வி அடைந்து சில காலம் அரசியலிலிருந்து அமைதியாக இருந்தார். 2019ஆம் ஆண்டு பாரதிய ஜனதா கட்சியில் இணைந்தார். அதன் பின்பு அக்கட்சியின் துணைத் தலைவராக வலம் வந்தார். 17வது மக்களவைத் தேர்தலின் பொழுது இவர் ராமநாதபுரம் தொகுதியில் போட்டியிட்டு தோல்வி அடைந்திருந்தார். 2021ஆம் ஆண்டு இவர் பாரதிய ஜனதா கட்சியின் வேட்பாளராக திருநெல்வேலி சட்டப்பேரவை தொகுதியிலிருந்து தமிழகத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார். நயினார் நாகேந்திரன் அவர்கள் 92,282 வாக்குகளை பெற்றிருந்தார். இவரை எதிர்த்து திமுகவின் சார்பில் போட்டியிட்டிருந்த லட்சுமணன் அவர்கள் 69,117 வாக்குகளை பெற்றிருந்தார். 23,107 வாக்குகள் வித்தியாசத்தில் இவர் அமோக வெற்றி பெற்றிருந்தார். மேலும் 2024ஆம் ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலின் பொழுது இவர் இதே தொகுதியில் பாராளுமன்ற உறுப்பினராக போட்டியிட்டார். அப்பொழுது திருநெல்வேலி சட்டப்பேரவை தொகுதியில் மட்டும் இவர் 64,732 வாக்குகளை பெற்றிருந்தார். காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளரான திரு ராபர்ட் பயஸ் அவர்கள் 84,694 வாக்குகளை பெற்றிருந்தார். அதிமுக வேட்பாளர் ஜான்சிராணி 13,634 வாக்குகளை பெற்றிருந்தார். இவர் காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளர் ராபர்ட் பயஸை விட 19,962 வாக்குகள் குறைவாக பெற்றிருந்தார். மேலும் அதிமுக தற்பொழுது பாஜகவோடு கூட்டணி அமைத்துள்ளது. அதிமுக வேட்பாளர் ஜான்சிராணி அவர்கள் பெற்ற வாக்கையும் நயினார் நாகேந்திரன் அவர்கள் பெற்ற வாக்கையும் கூட்டும் பொழுது 78,366 வாக்குகள் வருகிறது. இதை காங்கிரஸ் வேட்பாளர் பெற்ற 84,694 வாக்குகளோடு கழிக்கும் பொழுது 6,328 வாக்குகள் NDA கூட்டணி குறைவாக பெற்றுள்ளது. வரும் தேர்தலில் இவர்கள் அதிமுகவோடு கூட்டணி அமைத்தாலும் கூட 6000 சொச்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் திமுக கூட்டணி முன்னிலையில் உள்ளது. எனவே வரும் தேர்தலில் இவர் வெற்றி பெறுவது கடினம் என்று கூறப்பட்டு வருகிறது. மேலும் நயினார் நாகேந்திரனுக்கு இங்கு தனிப்பட்ட செல்வாக்கு உள்ளது. திருநெல்வேலி மாவட்டத்தில் முக்குலத்தோர் அதிகமாக வசித்து வருகிறார்கள். இவர் அதே சமூகத்தைச் சேர்ந்தவர் என்பதனால் மீண்டும் வெற்றி பெற்று விடுவார் என்று கூறினாலும் கூட கடந்த கால தேர்தல்களில் இவர்கள் பெற்ற வாக்குகள், இவர்களின் கூட்டணி கட்சிகள் பெற்ற வாக்குகளின் தரவுகளின் அடிப்படையில் நயினார் நாகேந்திரன் வரும் தேர்தலில் வெற்றி பெற்று மீண்டும் சட்டப்பேரவை உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்படுவது சந்தேகமே என்று கூறப்படுகிறது. மேலும் அதிமுக அல்லது NDA கூட்டணி ஒரு வலிமையான கூட்டணியை உருவாக்கினால் மட்டுமே வரும் தேர்தலில் வெற்றி பெற முடியும். மேலும் NDA கூட்டணியில் குறைவான கட்சிகள் மட்டுமே இடம்பெற்றுள்ளது. அதிமுக பாஜகவை தவிர்த்து மிகப்பெரிய கட்சிகள் எதுவுமே இடம்பெறவில்லை. இதே நிலை நீடித்தால் வரும் தேர்தலில் திமுக இந்த தொகுதியில் வெற்றி பெறும் என்பதில் மாற்று கருத்தில்லை. மீண்டும் திமுகவின் வேட்பாளர் லட்சுமணனுக்கு இங்கு போட்டியிட வாய்ப்பு வழங்கப்படும் என்றும் கூறப்பட்டு வருகிறது. அதேபோன்று நயினார் நாகேந்திரன் மீண்டும் இதே தொகுதியில்தான் போட்டியிடுவார். 2001ஆம் ஆண்டிலிருந்து 2025 வரையிலும், அதாவது 25 ஆண்டுகளாக இதே தொகுதியில்தான் போட்டியிட்டு வருகிறார். எனவே இந்த தொகுதியில் இவர் இந்த முறை வெற்றி பெறுவது கடினம் என்று கூறப்பட்டு வருகிறது. மேலும் திருநெல்வேலி சட்டப்பேரவை தொகுதியில் வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக இருப்பது முக்குலத்தோர், நாடார், தேவேந்திரகுல வேளாளர்கள், யாதவர்கள் என்று கூறப்பட்டு வருகிறது. இவர்களை தொடர்ந்து நாயுடு சமூக மக்களும் கணிசமாக வசித்து வருகிறார்கள். இவர்கள்தான் இங்கு வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாகவும் இருந்து வருகிறார்கள். நன்றி.